ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to young investor channel. Actually market updates பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இது போக mostly Q two business update, பேங்க்ஸோட Q two business update எல்லாமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் கோட்டக் மஹிந்திரா பேங்கோட Q two business update வந்திருக்குது. இதில் டெபாசிட் பார்க்கும்போது fourteen point six percentage improve ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Five point two eight lakh க்ரோராக இருக்குது total deposit. Net advances fifteen point eight percentage improve ஆயிருக்கு. சீக்வன்ஷியல் பேசிஸில் ஃபோர் பர்சன்டேஜ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. டெபாசிட் சீக்வன்ஷியல் பேசிஸில் three point one percentage improve ஆயிருக்கு. Current account savings account CASA eleven point two percentage improve ஆயிருக்கு. சீக்வன்ஷியல் பேசிஸில் six point seven percentage improve ஆயிருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கும்போது ரிசல்ட்ஸ் ஹைலைட்ஸில், அதாவது அவங்களோட லாஸ்ட் குவார்டர் ரிசல்ட்ஸ் எடுத்து பார்க்கும்போது மூவாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி ப்ராஃபிட் பண்ணியிருந்தாங்க. ஒரு மியூட்டட் ரிசல்ட்ஸ் தான் இருந்துச்சு. பெருசாக ரிசல்ட்ஸ் இல்லை கோட்டக் மஹிந்திரா பேங்க்கில். என்ன ஒன்றுன்னு பார்க்கும்போது அவங்களுக்கு ப்ரொவிஷன் அண்ட் கண்டிஜினியஸ் பார்க்கும்போது ரெண்டு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருந்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது போக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்டு இந்த ரீட்டைல் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் வந்து அதில் ப்ரொவிஷன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு. அங்கே ஸ்ட்ரெஸ் இருக்குது. மைக்ரோ ஃபைனான்ஸ் இன்ஸ்டிடியூஷன் பிஸ்னஸ்லையும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் இருந்துச்சு. இது போக ரிசல்ட்ஸில் அசட் குவாலிட்டின்னு பார்க்கும்போது one point four eight percentage இருந்துச்சு கிராஸ் நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ். ஆனால் அது முந்தின குவார்ட்டரில் பார்க்கும்போது ஒன் பாயிண்ட் ஃபோர் டூ இருந்தது, கொஞ்சம் இன்க்ரீஸாக இருந்துச்சு. நெட் என்பிஏயும் பார்த்தீங்கன்னா மார்ச் குவார்ட்டர் கம்பேர் பண்ணும்போது ஜூன் குவார்ட்டரில் நெட் என்பிஏ இன்க்ரீஸ் இருந்துச்சு, zero point three four percentage இருந்துச்சு. So Q two business update இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருக்குது. அது ரிசல்ட்ஸில் வந்தால் பார்க்கலாம். இது வந்து கோட்டக் மஹிந்திரா பேங்க் கொடுத்த அப்டேட்டு. நெக்ஸ்ட் உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்கோட Q two business update. So இந்த பேங்க்ஸ் எல்லாமே ஸ்மால் பேங்க்ஸ். இது டோட்டல் டெபாசிட் ஒரு fourteen point eight percentage improve ஆயிருக்கு. முப்பத்தி ஒன்பதாயிரத்தி பத்து கோடி பண்ணியிருக்கிறாங்க. Current account savings account deposit twenty two point one percentage improve ஆயிருக்கு. பத்தாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு கோடியாக இருக்குது. Credit deposit ratio eighty eight பர்சன்டேஜாக இருக்குது, ஸ்டேபிளாக இருக்குது. கிராஸ் லோன் புக் வந்து ஃபோர்டீன் பர்சன்டேஜ் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. Disbursement forty eight percentage year on year பேசிஸில் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அசட் குவாலிட்டி இந்த கியூ டூவில் இம்ப்ரூவ் ஆயிருக்குது. Actually gross non performing asset two point five two பர்சன்டேஜ்லேருந்து two point four six பர்சன்டேஜாக குறைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் போஸ்ட் பண்ண ரிசல்ட்ஸ் அப்டேட். இதுவும் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நான் வந்து பெருசாக இதிலலாம் ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது இந்த ஸ்மால் கேப் பேங்க்ஸில். இவங்களோட கிராஸ் லோன் லோன் புக் வந்து gross loan book four eleven percentage improve ஆயிருக்கு. முப்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு கோடியாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. Secured loan disbursement sixty three percentage improve ஆயிருக்கு. டெபாசிட் பத்தொன்பது பர்சன்டேஜ் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. CASA deposit thirteen percentage improve ஆயிருக்கு. ரீட்டைல் டேர்ம் டெபாசிட் காசா இது ரெண்டும் சேர்த்து அவங்களோட டோட்டல் டெபாசிட்டுக்கு செவன்டி டூ பர்சன்டேஜ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்கோட Q two update total deposit one point three two lakh க்ரோராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டல் டெபாசிட் வந்து twenty point eight percentage improve ஆயிருக்குது. இது போக குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் three point eight percentage improve ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. Next gross advances twenty two point four percentage improve ஆயிருக்குது. இது வந்து one point one seven lakh க்ரோராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்கோட current account savings account nine point seven percentage year on year பேசிஸில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சீக்வன்ஷியல் பேசிஸில் four point six percentage improve ஆயிருக்கு.
Gross advances twenty two point four percentage improve இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Ninety six thousand thirty three க்ரோஸாக இருக்குது. சீக்வன்ஷியல் பேசிஸில் five point three percentage improve இருக்குது. ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்கோட current account savings account nine point seven percentage improve இருக்குது. குவார்டர் அண்ட் குவார்டர் பேசிஸில் four point six percentage improve இருக்குது. காசா ரேஷியோ வந்து செப்டம்பர் குவார்ட்டரில் இப்போ டுவெண்ட்டி நைன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜாக இருக்குது. ஆனால் சேம் பீரியட் லாஸ்ட் இயரில் thirty two point four percentage இருந்துச்சு. ப்ரீவியஸ் குவார்டர் கம்பேர் பண்ணும்போது மார்ஜினல் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. Gross loan loan portfolio seventeen percentage improve ஆயிருக்குது. இது போக சீக்வன்ஷியல் பேஸில் four point five percentage improve ஆயிருக்கு. இது ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் கொடுத்த Q Q two business updates. போக லூப்பினுக்கு வந்து ஒரு ஓஏ கிளாசிஃபிகேஷன் வந்து யூஎஸ்எஃப்டிஏ வந்து கிடச்சிருக்கு. பித்தாம்பூர் யூனிட்டோட second manufacturing facility July eight to seventeen வந்து யூஎஸ்எஃப்டிஏ இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஃபோர் எயிட் இதில் ஒரு நாலு அப்சர்வேஷன் இஷ்யூ பண்ணிட்டு போயிருக்கதாட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து லூப்பினில் வந்த அப்டேட்டு. அஃபிஷியல் ஆக்ஷன் இண்டிகேட்டட், ஓஏனா அஃபிஷியல் ஆக்ஷன் இண்டிகேட்டட் அதை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நாலு அப்சர்வேஷன் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஃபோர் எயிட் இதில் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இது வந்து லூப்பினில் வந்த ஓவரால் அப்டேட்டு. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது வேதாந்தா. இந்த அலுமினியம் அலுமினியம் அலுமினா இதோட அவுட்புட் ப்ரொடக்ஷன் வந்து ரெக்கார்ட் போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க இவங்க வேதாந்தா. பெர்ஃபார்மன்ஸ் நீ பார்க்கும்போது கியூ டூவில் alumina production six hundred and fifty three கேடியாக இருக்குது. தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜ் இயர் பேசிஸில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Aluminium production six hundred and seventeen கேடியாக இருக்குது. ஒன் பர்சன்டேஜ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. பிக் அயன் பார்க்கும்போது two hundred and thirty eight K T, twenty six percentage improve ஆயிருக்கு. ஜிங்க் இந்தியா பார்க்கும்போது two hundred and fifty eight K T mine metal production பண்ணியிருக்காங்க. ஒன் பர்சன்டேஜ் இயர் பேசிஸில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து வேதாந்தா கொடுத்த அப்டேட்டு. கேபிஐடி டெக்னாலஜிஸோட சிஇஓ அவரோட நேம் வந்து கிஷோர் பாட்டில். இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, கியூ த்ரீல கம்பெனியில் வந்து ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல்ஸ் இருக்கும், அதில் வந்து எந்த சேஞ்சும் கிடையாது. அந்த கைடன்ஸை தான் கொடுத்துருக்காங்க. ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி சிக்ஸில் எங்களோட மார்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் இருக்கும். அதாவது ஸ்டேபிளாட்டு டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் மார்ஜின் மார்ஜின் இருக்கும்னு சொல்கிறாங்க தேர்ட் குவார்ட்டரில், ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி சிக்ஸ் தேர்ட் குவார்ட்டரில். So no client related risk அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிஸ்னஸ் அவுட்லுக் ஆர் கைடன்ஸில் எந்த வித மாற்றமும் இருக்காது, ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரீசன்ட்லி அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது கொஞ்சம் மொக்கையாக இருந்ததுனால மார்க்கெட்டும் வொலட்டாலிட்டி செக்மெண்ட்டை ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ கோ ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ இருக்கிற கிஷோர் பாட்டில் வந்து இதை வந்து சொல்லியிருக்காங்க கேபிஐடி டெக்னாலஜிஸுக்கு. பட் கேபிஐடி டெக்னாலஜிஸும் கேட்டிங்க, அது ரொம்பவே வேல்யூஷன் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஈக்விட்டாஸ் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் கொடுத்த அப்டேட்டு. அவங்களோட கியூ டூ பிஸ்னஸ் அப்டேட்டில் டெபாசிட் ஒரு லெவன் பர்சன்டேஜ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அட்வான்சஸ் ஒரு நைன் பர்சன்டேஜ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. குவார்டர் அண்ட் குவார்டர் பேசிஸில் கிராஸ் அட்வான்சஸ் நாலு பர்சன்டேஜ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. Micro finance and micro loan advances three point four six percentage quarter and quarter பேசிஸில் விழுந்திருக்கு. பட் இயர் ஆன் பேசிஸில் thirty nine point four two percentage improve ஆயிருக்கு. Total deposit, CASA deposit twelve point seven eight percentage year on பேசிஸில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. காசா ரேஷியோ தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தனலட்சுமி bank Q two business update வந்திருக்கு. பிஸ்னஸ் வந்து seventeen point five percentage improve ஆயிருக்கு. முப்பதாயிரத்தி நூற்றி நாற்பத்தேழு கோடியாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது போக டெபாசிட், டோட்டல் டெபாசிட் பதினேழு பர்சன்டேஜ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. பதினேழாயிரத்தி நூற்றி மூணு கோடியாக இருக்குது. Gross advances eighteen percentage improve ஆயிருக்கு. CASA deposit six point five six பர்சன்டேஜாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஓவர்லாட்டு இவங்களோட பிஸ்னஸ் அப்டேட் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கிறாங்க. இது போக லாஸ்ட் ரிசல்ட்ஸ்லாம் அவங்களோட asset quality, gross நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு. ஆக்சுவலி மார்ச் குவார்ட்டரில் டூ பாயிண்ட் நைன் எயிட் பர்சன்டேஜாக இருந்தது. ஜூன் குவார்ட்டரில் three point two two பர்சன்டேஜாக இம்ப்ரூவ் ஆயிருந்துச்சு. நெட் என்பிஏ ஒன் பர்சன்டேஜில் இருந்தது ஒன் பாயிண்ட் ஒன் த்ரீ பர்சன்டேஜாக இம்ப்ரூவ் ஆயிருந்துச்சு. So actually Q two total business update பார்க்கும்போது பெருசாக ஒரு நார்மலாக பண்ணியிருக்கிறாங்க. Fifteen to seventeen percentage deposit அட்வான்சஸ்லாம் வளர்ந்துருக்கு. ஆனால் இது வந்து ரிசல்ட்ஸில் இம்ப்ளிமெண்ட் ஆகுமான்லாம் தெரியாது. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது வந்து தனலட்சுமி பேங்க் கொடுத்த அப்டேட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லூபின். இவங்க லூபின் வந்து பிளட் சுகர் கண்ட்ரோல் இன்ஜெக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்டை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது எப்படின்னு பார்க்கும்போது டைப் டூ டயபெட்டிஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, அதாவது டைப் டூ டயபெட்டிஸ் இன்ஜெக்ஷன் சொல்கிறாங்க. யூஎஸ்ல இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு eighteen M G three M L single patient prefill பெனில் கொண்டு வராங்க. இது வந்து விக்டோசா, அந்த நோவோ நார்டிஸ்கோட விக்டோசாவோட பயோ ஈக்குவலண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. டயபெட்டிஸுக்கான ஜெனரிக் ட்ரக்ஸு. இது வந்து அடல்ட்ஸு அண்ட் சில்ட்ரன்ஸு, குறிப்பாட்டு டென் இயர்ஸ் அல்லது வந்து பார்த்து டென் இயர்ஸ் அந்த ரேஞ்சில் உள்ள அடல்ட்ஸு சில்ட்ரன்ஸுக்குலாம் யூஸ் பண்ணலான்னு சொல்கிறாங்க. டைப் டூ டயபெட்டிஸுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து லூபின் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு ஓரல் சஸ்பென்ஷன், அந்த ரிவாராக்சபன் அப்படிங்கிற ஒரு டேப்லெட்ஸுக்கும் generic version of Biktarvy tablets H I V ட்ரீட்மெண்ட்டுக்கு use பண்ணுறது. அதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஓரல் சஸ்பென்ஷனுக்கு யூஎஸ் எஃப்டிஏ அப்ரூவல் கொடுத்துருந்தாங்க. இப்போ யூஎஸ்லேயும் இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட வேல்யூ ஆகஸ்ட் வரைக்கும் பார்க்கும்போது இந்த ட்ரக்கோட வேல்யூ முந்நூற்றி ஐம்பத்தேழு முந்நூற்றி ஐம்பத்தேழு மில்லியன் டாலர்ஸ் கிட்ட இருக்குது. ஸோ ஓவர்லாட் இது வந்து பார்த்தீங்கன்னா லூபினுக்கு ஒரு பாசிட்டிவ் அப்டேட்டாக இருக்குது. Next Bajaj health care limited கொடுத்த அப்டேட்டு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா Central Drug Standard Control Organisation வந்து அப்ரூவல் கிடச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபேஸ் த்ரீ கிளினிக்கல் ட்ரையல்ஸ், குறிப்பாட்டு சூவர் எக்ஸ்டன் டேப்லெட்ஸ் வந்து இந்தியாவில் லான்ச் பண்ணுறதுக்கு, அந்த கிளினிக்கல் ட்ரையலை ரன் பண்ணுறதுக்கு, ஃபேஸ் த்ரீ கிளினிக்கல் ட்ரையலுக்கு Central Drug Standard Control Organisation approval கொடுத்துருக்காங்க. இன்சோமினியா ட்ரீட்மெண்ட் அந்த சர்வக்சன் டேப்லெட்ஸ் வந்து இந்தியாவில் கொண்டு வரதுக்கு, இது வந்து இன்சோமினியா அப்படிங்கிற ஒரு நோயை வந்து குணமாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து எஃபிசசி, சேஃப்டி, டாலரபிலிட்டி இதை வந்து இந்த டேப்லெட் வந்து சரி பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டேப்லெட்டில் ஒரு நாலு ஸ்ட்ரென்த் இருக்குது, அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விரைவில் இது லான்ச் ஆகும்னு நினைக்கிறேன். இது வந்து பஜாஜ் ஹெல்த் கேர் கொடுத்த அப்டேட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Reliance ஜுவல்ஸ். அவங்க வந்து ஃபெஸ்டிவ் கலெக்ஷனை பேஸ் பண்ணி ரவீனா டண்டன், அவங்களோட டாக்டர் டாட்டர் ராஷா தடானி, இவங்க ரெண்டு பேரையுமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் அம்பாசிடர்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க. Reliance ஜுவல்ஸு இந்தியாவோட மோஸ்ட் ட்ரஸ்டட் ஜுவல்லரி பிராண்ட் அப்படிங்கிற பிராண்டை வந்து செட் பண்ணுறாங்க. Vibrant spirit of the season அப்படிங்கிற நேமில் பாலிவுட் ஐக்கானாக இருக்கிற ரவீனா டண்டனையும் அவங்களோட டாட்டர் ராஷா தடானி இவங்க ரெண்டு பேருமே பிராண்ட் அம்பாசிடர்ட்டு கொண்டு வராங்க. ஸோ இது வந்து அவங்களோட சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி கொண்டு வராங்க. பட் இது வந்து எப்படி போகும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து Reliance ஜுவல்ஸ் கொடுத்த அப்டேட்டு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா equity mutual funds thirteen percentage மேலே போயிருக்குது செப்டம்பர்லன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து இன்டர்நேஷ்னல் ஃபண்ட்ஸ் வந்து நல்லாவே மேலே போயிருக்குது. இதில் நீங்கள் இன்டர்நேஷ்னல் ஃபண்ட்ஸ் யாராவது ஹோல்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கும். ஆக்சுவலி இந்த டைம் பீரியடில் ஒரு ஐநூற்றி எழுபத்தேழு மில்லியன் ஐநூற்றி எழுபத்தேழு ஃபண்ட்ஸில் ஒரு இரநூத்தி அறுபத்தெட்டு ஃபண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குது. முந்நூற்றி அஞ்சு ஃபண்ட்ஸ் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாலு ஃபண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்னை ஜென்ரேட் பண்ணுறதுலேயே தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து மோஸ்ட்லி இன்டர்நேஷ்னல் ஃபண்ட்ஸ் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க. இப்போ D S P World Mining Overseas Equity Omni F O F இதெல்லாமே டாப்பர் லிஸ்ட்டில் இருக்குது. செப்டம்பரில் thirteen point one five percentage returns கொடுத்துருக்கு. Mirae Asset Global Electric Autonomous Vehicle Equity Passive F O F இது eleven point eight eight percentage returns கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது போக Invesco India Invesco Global Consumer Trend F O F eleven point two seven percentage returns கொடுத்துருக்கு. Mirae Asset Hang Seng Tech E T F F O F eleven point two two percentage returns கொடுத்துருக்கு. Mirae Asset Global X Artificial Intelligence and Technology E T F F O F ten point six eight percentage returns கொடுத்துருக்கு. Motilal Oswal Nasdaq hundred F O F nine point one four percentage returns கொடுத்துருக்கு. Axis Greater China Equity F O F eight point eight two percentage returns கொடுத்துருக்கு. I C I C I Prudential Strategic Metal and Energy Equity F O F eight point seven eight percent returns கொடுத்துருக்கு. Kotak Global Emerging Market Overseas Equity Omni F O F eight point seven four percent returns கொடுத்துருக்கு. Edelweiss G R China Equity Offshore Fund eight point seven two percentage returns கொடுத்துருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வோடஃபோன் ஐடியா வந்து தேஜாஸ் மெஹட்டா வந்து ஃபினான்ஸ் சீஃபாட்டு அப்பாயின்ட் பண்ணிக்கிறதாட்டு சொல்லியிருக்காங்க, சீஃப் ஃபினான்ஷியல் ஆஃபீஸராட்டு. இது அக்டோபர் ஆறாம் தேதியிலேருந்து எஃபெக்டிவ் வரும்னு சொல்கிறாங்க. இது வந்து வோடஃபோன் ஐடியா கொடுத்த அப்டேட்டு. இந்தியன் ஃபார்மசிட்டிக்கல் அலையன்ஸ் ஐபிஏன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜைடஸ் லைஃப் சயின்ஸோட எம்டியாக இருக்கிற ஷார்வில் பட்டேலை வந்து நியூ பிரசிடென்ட்டாக அப்பாயின்ட் பண்ணியிருக்கிறதாட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரி கிளென் சலந்தா வந்து பார்த்தீங்கன்னா சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டராக அப்பாயிண்ட், இவர் வந்து சாரி கிளென்மார்க் ஃபார்மாவோட சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டராக இருந்திருக்காரு. அவரை வைஸ் பிரசிடென்ட்டாக அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. இதில் இவங்க ஷர்வில் பட்டேல் ஜைடஸ் லைஃப் சயின்ஸோட எம்டி அவங்கள நியூ பிரசிடென்ட் ஆட்டும், கிளென்மார்க் ஃபார்மாவோட மேனேஜிங் டைரக்டர் அண்ட் சேர்மனாக இருக்கிற கிளென் சலந்தா அவங்கள வந்து வைஸ் பிரசிடென்ட்டாக அப்பாயின்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து இந்தியன் ஃபார்மசிட்டிக்கல் அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் update. So okay friends, actually இந்த வீடியோவில் சில இம்பார்ட்டன் அப்டேட்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணோம். அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.